பாய் இந்தாங்க, உங்களுக்காக மட்டன் பிரியாணி வீட்டில் சமைச்சு கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுங்க. ஐயோ, அசைவ உணவா? அப்பனா வேண்டாமே. அது என்ன பாய் அசைவ உணவா வேணான்றீங்க? இப்படிதான் நம்மளுடைய காதர் பாயும் அசைவ சாப்பாடா அப்பனா வேணாம் அப்படிங்கிறாரு. என்ன கதை பாய் உங்களுது? முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் நீங்க சைவ சாப்பாடு கொடுத்தீங்க அப்படின்னு சொன்னா அதை தாராளமா அவங்க வாங்கி சாப்பிடுவாங்க. இதுவே அசைவ சாப்பாடை நீங்க கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னா அதை வாங்கி சாப்பிட்றதுல முஸ்லீம்கள் பல நேரங்களில் யோசிப்பாங்க. எதுக்காக அப்படின்னு சொன்னா சைவ சாப்பாடை பொறுத்த வரைக்கும் முஸ்லீம்களுக்கு சில கண்டிஷன்ஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது, தாராளமா வாங்கி சாப்பிடலாம். இதுவே முஸ்லீம் அல்லாத ஹிந்து மக்களா இருக்கட்டும், கிறிஸ்துவ மக்களா இருக்கட்டும், இவங்க அசைவ சாப்பாடை முஸ்லீம்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னா அதை வாங்கி சாப்பிட்றதுக்கு முஸ்லீம்கள் பெரும்பாலும் யோசிப்பாங்க. அதுக்கான காரணம் என்னன்னா, இவங்க வேற மதத்தை சார்ந்தவங்க, இவங்க கொடுக்கறத வாங்கி சாப்பிடணுமா அப்படிங்கிறதுக்காக கிடையாது. முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் அசைவ சாப்பாடுல இதெல்லாம் தான் சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சில கட்டுப்பாடுகள் இருக்கு. சில நேரங்களில் நீங்களே இந்த வார்த்தைகளை உங்களுடைய முஸ்லீம் நண்பர்கள் சொல்லும் பொழுது கேள்விப்பட்டிருக்கலாம். உதாரணத்துக்கு ஹலால் அப்படின்னு சொல்லுவாங்க, ஹராம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஹலால்னா மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்டது, ஹராம்னா மார்க்கத்துல தடை செய்யப்பட்டது அப்படிங்கிறது தான் பொருள். அப்போ எதெல்லாம் தடை செய்யப்பட்ட பொருட்கள் அப்படின்னு சொன்னா, உதாரணத்துக்கு வேட்டையாடக்கூடிய விலங்குகள், பறவைகள், கடல்வாழ் உயிரினங்கள் எதுவாக இருந்தாலும் முஸ்லீம்கள் சாப்பிடக்கூடாது. உதாரணத்துக்கு சிங்கம், புலி, சிறுத்தை, நாய், கழுகு, பருந்து, சுறா, திமிங்கலம், இது எதுவுமே முஸ்லீம்கள் சாப்பிடவே கூடாது. அதே மாதிரி இந்த தானாக செத்த உயிரினங்கள் இருக்கும்ல, ஆடு, கோழி, இதெல்லாம் முஸ்லிம்களுக்கு அனுமதிக்கப்பட்ட உணவா இருந்தால் கூட அது தானாவே செத்து போயிருச்சு அப்படின்னு சொன்னா அதையும் முஸ்லிம்கள் சாப்பிடக்கூடாது. கடல் உயிரினங்களை தவிர எந்த ஒரு மாமிசமா இருந்தாலும் சரி, அது இறைவனுடைய பேரை சொல்லி அறுக்காம இருக்கு அப்படின்னு சொன்னா அதை முஸ்லிம்கள் யாரு கொடுத்தாலும் சரி அதை முஸ்லிம்கள் வாங்கி சாப்பிடவே மாட்டாங்க. அதே மாதிரி இந்த ஹலால் செய்யப்பட்ட உணவு அப்படின்னா அதுக்கு வேற எந்த விதமான பெரிய காரணங்களும் கிடையாது. ஹலால் செய்யப்பட்ட உணவு அப்படின்னு சொன்னா அது இறைவனுடைய பேரை சொல்லி அறுக்கப்பட்டிருக்கும். இரண்டாவது, அந்த உயிரினத்தினுடைய கழுத்துல அறுத்து அந்த ஒரு விலங்கை கொலை செஞ்சிருப்பாங்க. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னு சொன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய அறிவியல் கூட இந்த ஒரு விஷயத்தை நிரூபிக்குது. என்ன சொல்லுது? ஒருத்தவங்க ஹலால் செய்யப்பட்ட உணவு முறைப்படி அறுக்கிறாங்க அந்த விலங்கை அப்படின்னு சொன்னா அந்த ஒரு விலங்கை கழுத்துல அறுத்து இறக்க செய்வாங்க. அப்போ கழுத்துல அறுக்கக்கூடிய காரணத்தினால அந்த விலங்கினுடைய உடல்ல இருக்கக்கூடிய மொத்த ரத்தமுமே கழுத்து வழியா வெளியில வந்துடும். இந்த ஒரு முறையின்படி அறுக்கப்பட்டதுன்னு சொன்னா அந்த விலங்குக்கு மிகப்பெரிய அளவுல வேதனை ரொம்ப நேரம் அப்படிங்கிறது இருக்காது. இன்னொன்னு, ரத்தம் எல்லாமே வெளியேறிட்டனால அதை சாப்பிடக்கூடிய மனிதர்களுக்கும் எந்த விதமான நோய் நொடியும் அந்த ரத்தத்தினால வராம பாதுகாத்துற முடியும். அதே மாதிரி முஸ்லிம்கள் நம்பக்கூடிய இறைவனை தாண்டி வேற எந்த இறைவனாக இருந்தாலும் சரி அவங்களுடைய பேர்ல ஒரு உணவு படைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா அது அசைவ உணவா இருந்தாலும் சரி சைவ உணவா இருந்தாலும் சரி அதையும் முஸ்லீம்கள் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. நீங்க ஒரு சில நேரத்துல உணவு கொடுக்கக்கூடிய நேரத்துல இது படைக்கப்பட்ட உணவா அப்படின்னு முஸ்லீம்கள் கேட்பாங்க. ஆமான்னு சொன்னா அப்பனா வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஏன்னு சொன்னா அது முஸ்லீம்களுக்கு தடை செய்யப்பட்டது, ஹராம் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ பிற மதத்தவர்கள் கொடுக்கக்கூடிய உணவுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா பிற மதத்தவர்கள் கொடுக்கக்கூடிய அந்த ஒரு உணவுங்கிறது எந்த கடையில வாங்கப்பட்டிருக்கும் அப்படின்னு தெரியாது, அது ஹலால் செய்யப்பட்ட முறையில் அறுக்கப்பட்டிருக்குமா அப்படிங்கிறது தெரியாது, எந்த கடவுளோட பேரை சொல்லி அவர் அந்த விலங்கை அறுத்திருப்பாரு அப்படிங்கிறது தெரியாது. அப்ப இந்த மாதிரியான சில பிரச்சனைகள் இருக்கிறனால தான் முஸ்லீம்கள் பிற மதத்தவர்கள் கொடுக்கக்கூடிய அசைவ சாப்பாடை மட்டும் வாங்குறதுக்கு யோசிப்பாங்க. ஓ, இதுதான் ஹலால் ஹராமுக்கு இருக்கிற வித்தியாசமா? நான் கூட நிறைய முஸ்லீம்கள் இது ஹலாலா ஹராமா அப்படின்லாம் கேட்பாங்க, பார்த்திருக்கேன். ஆனா முஸ்லீம்களுக்கு இப்படிப்பட்ட சில நம்பிக்கைகள் இருக்கு அப்படிங்கிறத நல்லாவே புரிஞ்சுக்கிட்ட முஸ்லீம்களோட நண்பர்கள் இருப்பாங்களா, வேறு மதத்தை சார்ந்தவங்க, இவங்க ஹலால் செய்யப்பட்ட கடையில போயிட்டு மாமிசத்தை வாங்கிட்டு வந்து அதை சமைச்சு முஸ்லீம்களுக்கு உணவா கொடுப்பாங்க. அந்த உணவை கொடுக்கக்கூடிய நேரத்திலே பாய் இந்தாங்க உங்களுக்காக தான் கொடுக்குறோம், இதை உங்களுடைய கடையில தான் உங்களுடைய முஸ்லீம்கள்ல தான் வாங்கணும், இல்லாட்டி ஹலால் செய்யப்பட்ட முறையில விற்கக்கூடிய கடையில தான் வாங்கணும், இதை தாராளமா எந்த தயக்கமும் இல்லாம சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லியே வேறு மதத்தை சார்ந்த நபர்கள் முஸ்லீம்களுக்கு கொடுப்பாங்க. அதையும் முஸ்லீம்கள் வாங்கி ரொம்பவே சந்தோஷமா சாப்பிடவும் செய்யறோம். அதெல்லாம் சரி, இடையில ஏதோ ஒன்று சொன்னீங்களே, என்ன படைக்கப்பட்ட உணவுனா சாப்பிட மாட்டேன்னு. அப்போ உங்களுடைய இறைவனுக்கு படைச்சா நீங்க சாப்பிடுவீங்க, எங்களுடைய இறைவனுக்கு படைச்சா நீங்க சாப்பிட மாட்டீங்க, அப்படிதானே? இறைவனை பொறுத்த வரைக்கும் முஸ்லிம்களுடைய நம்பிக்கைப்படி ஒரே ஒரு இறைவன் தான். முஸ்லிம்கள் அதை அல்லான்னு சொல்லுவோம், கிறிஸ்துவர்கள் அதை இயேசுன்னு சொல்லுவாங்க, ஹிந்துக்கள் அதை விநாயகர்னோ சிவனுனோ முருகர்னோ சொல்லுவாங்க. பேர் தான் மாறுமே தவிர நம்பிக்கை தான் மாறுமே தவிர எல்லாருக்குமே ஒரே கடவுள் தான் அப்படிங்கிறத தான் முஸ்லிம்கள் அடிப்படையாகவே நம்புறோம். அதே மாதிரி அடுத்து நீ என்ன கேள்வி கேட்ட, ஏன் படைச்சதை சாப்பிட மாட்டீங்க அப்படிங்கிறது தானே. இந்து மக்கள் கிறிஸ்துவ மக்கள்னு இல்லை, முஸ்லீம்கள்ல கூட சில நபர்கள் நாகூர் அனிபாவுக்கு படைச்சது, காதர் மீரானுக்கு படைச்சது அப்படின்னு சொல்லிட்டு தர்காக்கள்ல இருக்கக்கூடிய நபர்களுக்கு படைச்ச சாப்பாடுகளை கொண்டு வந்து கொடுப்பாங்க, பிரியாணியை கொடுப்பாங்க. அப்ப அந்த நேரத்துல முஸ்லீம்களே என்ன செய்வாங்கன்னு சொன்னா, நல்ல மார்க்கம் தெரிஞ்ச, குரான் நல்லா தெரிஞ்ச, நபிகள் நாயகத்துடைய போதனைகள் நல்லா தெரிஞ்ச, அதாவது முஸ்லிம்கள் எப்படி வாழணும் அப்படிங்கிற விஷயங்கள் நல்லாவே தெரிஞ்ச முஸ்லீம்கள் என்ன செய்வாங்கன்னு சொன்னா அந்த முஸ்லீம்கள் கொடுக்கக்கூடிய உணவை கூட வாங்கி சாப்பிட மாட்டாங்க. ஏன்? அவரும் முஸ்லீம் தானே, நீங்களும் முஸ்லீம் தானே, வாங்கி சாப்பிட்றதுல என்ன பிரச்சனைன்னு சொன்னா அந்த உணவு நாகூர் மீரான் அப்படிங்கிற ஒரு நம் சாதாரண மனிதருக்கு படைக்கப்பட்டிருக்கு, இல்லாட்டி காதர் மீரான் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதருக்கு படைக்கப்பட்டிருக்கு, நாகூர் அனிபாவுக்கு படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தனி மனிதர்களுக்கு அந்த உணவை படைச்சு கொடுத்தா கூட முஸ்லீம்கள் அதை சாப்பிட மாட்டாங்க. ஏன்னு சொன்னா உணவு அப்படிங்கிறது அது இறைவனுக்காக மட்டும்தான் படைக்கப்பட்டதா இருக்கணும். படைக்கிறதுல என்னவா இருக்கு? இதோ இது கூட படைச்சு உங்களுக்காக எடுத்துட்டு வந்ததுதான். இப்போ இது படைக்கிற உணவுன்றனால இதுல ஏதாச்சும் எக்ஸ்ட்ரா சேர்த்துருவா போறாங்க? படைக்கிற உணவா இருந்தாலும் படைக்காத உணவா இருந்தாலும் உணவு எல்லாமே உணவு தானே, அப்புறம் என்ன பிரச்சனை? உனக்கு புரியுற மாதிரியே ஒரு விஷயம் சொல்றேன். நீ கோழி சாப்பிடுவியா? ஆ சாப்பிடுவேன். ஆடு சாப்பிடுவியா? ஆ தாராளமா சாப்பிடுவேன். பீஃப் சாப்பிடுவியா? ஆ அதை நான் சாப்பிட மாட்டேன்.
ஏன் உனக்கு பீஃப் பிடிக்காதா? பிடிக்காதுன்னு இல்லை, எங்களுடைய மத நம்பிக்கைப்படி மாடை நாங்கள் சாப்பிடக்கூடாது, அதனால சாப்பிட மாட்டேன். கரெக்ட். கோழியும் அசைவம் தான், ஆடும் அசைவம் தான், மாடும் அசைவம் தான். ஆனால் உனக்கு கோழியை சாப்பிட முடியும், ஆடை சாப்பிட முடியும், மாடை மட்டும் சாப்பிட முடியாது. ஏன்? மாடு சாப்பிட்றது எங்களுடைய தர்மத்துக்கு எதிரானது, நாங்கள் நம்பிக்கை வச்சிருக்கக்கூடிய விஷயத்துக்கு எதிரானதுன்னு சொல்லிட்டு தானே சாப்பிட மாட்டேற. அதே மாதிரி தான் முஸ்லீம்களை பொறுத்த வரைக்கும் இறைவன் அல்லாத விஷயங்களுக்காக படைக்கப்பட்டது, இல்லாட்டி இறைவன் அல்லாத வேறு இறைவன்களுக்காக படைக்கப்பட்டதை சாப்பிடக்கூடாதுங்கிறது முஸ்லீம்களுடைய தர்மம், முஸ்லீம்களுடைய நம்பிக்கை. பாய், என்னதான் இருந்தாலும் மனிதம்னு ஒன்று இருக்குல்ல, மதத்தை தாண்டி தானே மனிதம்னா. அதை விட்டுட்டு எங்களுடைய மதத்துல இப்படி இருக்கு, எங்களுடைய மதத்துல அப்படி இருக்கு, அதனால நாங்கள் இதை பண்ண மாட்டோம், அதனால நாங்கள் அதை பண்ண மாட்டோம்னு சொன்னா ஒற்றுமையா இருக்க மாட்டீங்களா பாய்? நான் சொல்ல வர்றது உனக்கு இன்னும் புரியல அப்படின்னு நினைக்கிறேன். சரி, நான் உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன், அதுக்கு கரெக்டா பதில் சொல்லு. ம், கேளுங்க. இப்போ உனக்கு சைவம் சாப்பிடக்கூடிய நண்பர் ஒருத்தர் இருக்கிறாருன்னு வச்சுப்போம். வச்சுக்கிறதுக்கு என்ன இருக்கு? சைவம் மட்டுமே சாப்பிடக்கூடிய எத்தனையோ ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இப்பவும் இருக்க தான் செய்யறாங்க. இப்போ நீ உன்னோட ஃப்ரெண்டு வீட்டுக்கு போற, உன்னுடைய ஃப்ரெண்டும் அவன் சாப்பிடக்கூடிய உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், மாங்காய், வெள்ளரிக்காய், வெண்டைக்கான்னு எல்லாத்தையும் கொடுக்குறான், நீயும் அதை சாப்பிட்றேன்னு வச்சுக்கோ. இப்போ உன்னுடைய அந்த ஃப்ரெண்டு உன் வீட்டுக்கு சாப்பிட்றதுக்காக வரான். அப்படி அவன் வரக்கூடிய நேரத்துல நீ சாப்பிடக்கூடிய கோழியையும் ஆடையும் அவனுக்கு நீ கொடுப்பியா? அது எப்படி முடியும்? அவன் தான் பியூர் வெஜ் ஆச்சே, அவன் எதை சாப்பிடுவானோ அதை தானே அவனுக்கு கொடுக்கணும். இதெல்லாம் அவன் சாப்பிட மாட்டான்ல. ஏன்னா அது அவனுடைய நம்பிக்கை. அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு அவன் நம்புறான், அதனால அவன் நம்பிக்கையின் அடிப்படையில அவனுக்கு அசைவம் கொடுக்க கூடாது, சைவம் தான் கொடுக்கணும்னு நீ நம்புறல. அதே மாதிரிதான் எங்களுக்கும். சரி, அவனை விடு, நான் உங்க வீட்டுக்கு வரேன், நீ எனக்கு சாப்பிட்றதுக்கு சிக்கன் கொடுக்குற, மட்டன் கொடுக்குற, நானும் அது எல்லாத்தையும் வயிறு முழுக்க நல்லா கட்டு கட்டுன்னு கட்டிட்டு சாப்பிட்டுட்டு போயிட்டேன். அடுத்த நாளே நீ என்னுடைய வீட்டுக்கு வர, நீ வரக்கூடிய நேரத்துல நீ எனக்கு கொடுத்த மாதிரியே நான் உனக்கு சிக்கனை கொடுக்குறேன், மட்டனை கொடுக்குறேன், அப்புறம் எனக்கு ரொம்ப பிடிச்ச உணவா இருக்கக்கூடிய பீஃபை கொடுக்குறேன். நீ அதை சாப்பிடுவியா? சாப்பிட மாட்டேன். ஏன்பா நீ தானப்பா இப்ப சொன்ன மனிதம் அப்படிங்கிறது மதத்தை தாண்டினது, எல்லாருமே ஒற்றுமையா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்புறம் என்ன? ஏன் உன்னுடைய தர்மம் அந்த மாட்டுக்கறியை சாப்பிடக்கூடாதுன்னு உன்னை சொல்லுது, அதனால தானே. அப்போ இந்த இடத்துல மதத்தை தாண்டினது தானே மனிதம். உன்னுடைய ஃப்ரெண்டு நானு, என்னுடைய இடத்துல நீ மனித நேயத்தோட இருக்க மாட்டியா? என்னுடைய மனிதத்தை நீ பாதுகாக்க மாட்டியா? உன்னுடைய மதம் அதை தடுக்குதுங்கிறதுக்காக நான் கொடுக்கக்கூடிய பீஃபை சாப்பிடாம என்னுடைய நட்பை நீ அவமதிப்பியா அப்படின்லாம் நான் கேட்கக்கூடாது தானே. அப்போ இந்த இடத்துல நான் உன்னை என்ன பண்ணக்கூடாது? மதத்தை தாண்டி தான் மனிதம், அதனால நீ இதை சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது, கரெக்டு தானே? மத நல்லிணக்கம் அப்படிங்கிறது என்னுடைய நம்பிக்கை, என்னுடைய கொள்கையெல்லாம் நீ ஏத்துக்கணும், உன்னுடைய கொள்கை உன்னுடைய நம்பிக்கையெல்லாம் நான் ஏத்துக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. அப்படி நம்ம சொன்னோம்னு சொன்னா நம்ம ஏற்றிருக்கக்கூடிய கொள்கைக்கு, நாம் ஏற்றிருக்கக்கூடிய கோட்பாடுகளுக்கு அது துரோகத்தை செய்யற மாதிரி இருக்கும். அப்போ மத நல்லிணக்கம் அப்படிங்கிறத எப்போ வெளிப்படுத்தணும்னு சொன்னா, ஒருத்தவங்க பிரச்சனை இருக்கக்கூடிய நேரத்துல அவங்க இந்த மதத்தை சார்ந்தவங்க, உதாரணத்துக்கு நான் முஸ்லீம், பாதிக்கப்படக்கூடிய நபரும் முஸ்லீமா இருந்தா நான் போய் ஹெல்ப் பண்ணுவேன். அவர் வேறு மதத்தை சார்ந்தவரா இருக்கிறாரு, வேற கடவுளை வணங்கக்கூடியவரா இருக்காருன்னு சொன்னா அவருக்கு நான் ஹெல்ப் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு பேரு மனிதநேயம் கிடையாது.
எது மனிதநேயம்னு சொன்னா பாதிக்கப்பட்டவர் எந்த மதத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த மொழியை பேசக்கூடியவராக இருந்தாலும் சரி, எந்த இனத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த சமூகத்தை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, எந்த சாதியை சார்ந்தவராக இருந்தாலும் சரி, அவருக்கு ஒரு பிரச்சனை வருதுன்னு சொன்னா அவருக்கு அவருடைய மதத்தை, அவருடைய நிறத்தை, அவருடைய மொழியெல்லாம் பார்க்காம அவருக்கு போய் உதவி செய்யறோம்ல, இதுதான் மதத்தை தாண்டிய மனிதநேயம். இந்த ஒரு விஷயத்தை முஸ்லீம்கள் செய்யறாங்களா இல்லையா? பேரிடர் காலங்களில் வரக்கூடிய நேரத்துல முஸ்லீம்களுடைய பள்ளிவாசலெல்லாம் திறந்து வச்சு எல்லா மதத்தை சார்ந்த மக்களும் உங்களுக்கு வீட்டுல வெள்ளம் வருது, உங்களுடைய வீட்டுல தங்க முடியலன்னு சொன்னா மசூதியில வந்து தங்குங்கன்னு சொல்லிட்டு பள்ளிவாசல்கள்லாம் ஓபன் பண்ணி வைக்கிறாங்களே, இது மனிதநேயம். அதே மாதிரி ஒரு ஊர்ல முஸ்லீம்கள் சமூக சேவை செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக அவங்கள பாராட்டக்கூடிய வகையில அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் சேர்ந்து அவங்களுடைய கோவில்ல முஸ்லீம்கள் எல்லாரையுமே கூப்பிட்டு கோவில்ல வச்சே சாப்பாடு போட்டாங்களே, இது மனிதநேயம். இப்படி ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவங்களும் அவங்களுடைய மதத்தை தாண்டி மனிதநேயத்தை இன்னைக்கு செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அப்போ இந்த ஒரு வீடியோ பார்க்குற நீங்க மதம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்களுடைய நம்பிக்கை, மனிதநேயம் அப்படிங்கிறது ஒவ்வொருத்தவங்க கிட்டயும் இருக்க வேண்டிய முக்கியமான ஒரு அம்சம் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாலே போதும். ஒவ்வொருத்தருமே அவங்களுடைய மதத்தை கடைபிடித்து மனிதநேயத்தோட இந்த சமூகத்துல நம்மளால வாழ்ந்துட முடியும். இதை நம்ம எல்லாருமே சரியா புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு சக்தியாலையுமே நம்மளை மதத்தின் பேர்ல பிரிச்சிட முடியாதுங்கிறதையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க.
என்னுடைய தர்மம் என்னை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கு. அவரை சாப்பிடலாம்னு சொல்லியிருக்கு. அவர் சாப்பிட்றார், நான் சாப்பிடல. அவர் என்னை ஃபோர்ஸ் பண்ணாலோ நான் அவரை ஃபோர்ஸ் பண்ணாலோ தான் தப்பு.